எந்த குற்றச்சாட்டுக்களும் நிரூபிக்கப்படாமல் போலியான கருத்துக்களை முன்வைக்கும் ஒரு நபரால் ஏற்பட்ட விளைவு. உண்மையாகவே மருத்துவர் என்பது எங்களை பொறுத்த வரைக்கும் தெரியும். புற்றுநோய் நிபுணர் கிருஷாந்தி அவர்களை பற்றி அவதூறான கருத்துக்களை பாராளுமன்றத்தில் கூறியது நிமித்தமாக மருத்துவர் கவனித்து யாராவது குற்றம் இழைத்திருந்தால், பண மோசடிகளில் ஈடுபடுத்திருந்தால் அது சட்டபூர்வமான ஒரு பூர்வாங்க நடவடிக்கை எடுத்து எடுப்பது சிறந்தது. ஏனென்றால் இங்கே ஆளுநர் இருக்கிறார்கள். ஆளுநர் கூட விசாரணை குழுவை அமைத்து அதை நடவடிக்கை எடுத்து உண்மைத்தன்மையை ஆராயாமல் பல குற்றச்சாட்டுக்களை, அதுவும் அரச மருத்துவமனையை பற்றி அவதூறான கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர். எங்களுக்கு அதனூடாக ஏதோ தெரிகிறது, அரச மருத்துவமனையை செயலிழக்க செய்து தனியார் மருத்துவமனைகளை முன்னேற்றுவதன் இலக்காக செயற்படுகிறாரோ தெரியவில்லை. எதிர்வருங்காலத்தில் இவ்வாறான சமூக ஊடகங்களில் போலியான கருத்துக்களை முன்வைப்பவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஏனென்றால் விமர்சனம் என்பது தர்க்க ரீதியாக இருக்கும், தனிநபருடைய தாக்குதல். இந்த தா இந்த தனிநபர் தாக்குதல் என்பது ஒரு போட்டித்தன்மையாகத்தான் எங்களுக்கு தெரிகிறது. அறிந்த வரைக்கும் ஒரு தனி முதன்மை போட்டித்தன்மையாக இருக்கும். ஏனென்றால் இன்றைக்கு இந்த மருத்துவர் <clears throat> வெளிநாடுகளுக்கு சென்று கூட பல பணங்களை உழைக்கக்கூடிய வசதி இருந்தும் கூட இங்கே மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று எண்ணப்போடு இருக்கும் ஒரு மருத்துவரை போலியான கருத்துக்களை பரப்புவதனூடாக மக்கள் மத்தியில் பிழையான கருத்துக்கள் கொண்டு செல்லுவது. இதற்கெதிராக எதிர்காலத்தில் போலியான கருத்துக்களை முன்வைப்பவர்களுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கூறிக்கொண்டு இவர்களுக்கு ஒரு ஆதரவை பெற்றுக் கொடுப்பது நிமித்தமாக எதிர்வருங்காலத்தில் இந்த விசாரணை என்பது உண்மையானதா என்று ஆராய்ந்து நிரூபிக்க வேண்டிய தன்மை இருக்கிறது. பல குற்றச்சாட்டுகளை அவர் கூறியிருக்கிறார். ஆனால் அவரால் ஒன்று கூட நிரூபிக்க முடியாமல் இருக்கிறது. எதிர்வருங்காலத்தில் அவரிடம் நாங்கள் கூறுகிறோம், உண்மையான ஒரு நிரூபிக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்களை வைக்குமாறு செய்யுமாறு நாங்கள் கேட்டுக்கொண்டோம். இன்றைக்கு இல மக்களே கூறுகிற இலவச மருத்துவர்களையே அழைக்கும் நிமித்தமாக ஒரு சில மருத்துவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் செயற்படுவது வருத்தத்திற்குரிய ஒரு செயல்.